பவர் பேங்க் கொண்டு வந்தேன்.
போட்டாச்சு.
குடு, நான் பேசுறேன்.
லைவ் போட்டு.
நான் பேசுறேன். நீ தான் எப்பவும் பேசிட்டே இருக்க, குடியா. குடு.
ஒரு கிளி ஒரு கிளி.
பேச.
லைவ் போட்டு இல்ல வாழ.
நீ அதை குடு, நான் பேசுறேன்.
நீ லைவுக்கு வான்னு சொன்னேன். நீ என்ன சொல்ற? எனக்கு தெரியும் தெரிய வச்சுருவ. என்னைய காட்டுவ. ஹலோ சிஸ்டர், வாங்க. தங்கச்சி தான் லைவ் போட சொல்லி என்னைய சித்திரவதைப்படுத்துது.
எக்கோ, நல்லா இருக்கீங்களா எக்கோ?
சிஸ்டர், சாப்பிட்டீங்களா?
எக்கோ.
நீ என்ன பேசிக்க.
குடு, நான் பேசுறேன்.
இப்படியே வச்சுக்கிட்டு நீ பேசுவாங்க கமாண்ட் அவுட்.
கேக்குமா? நான் பேசுறது கேக்குமா?
கேக்கும் கேக்கும் கேக்கும்.
எக்கோ, என்னாச்சு சோகம்? கிரிஜாக்கா, கிரிஜாக்கா இருக்கீங்களா? 11 பேர் வாட்ச் பண்றீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை, கமெண்ட்ஸ் காட்ட மாட்டேது. வரலையா இல்லையா? நான் எனக்கு தான் வரலையா?
ஒரு கிளி ஒரு கிளி ஒரு கிளி.
என்ன கமெண்டே காணும்.
எனக்கும் காட்டல.
அவ்வளோதான் இருக்கு.
எனக்கு
பக்கி பாப்பா.
காட்டுதா?
அப்ப லைவ் போட்டேன், இப்பதான் லைவ் போட்டேன். மெசேஜ் விசிபிள் கொடு. குமாரண்ணா, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆள் மெசேஜ் கொடுத்து தொலை.
சரி.
குடுல.
இந்த பாரு.
போன குடு, இல்லைன்னா தள்ளி விட்டுருவேன்.
இந்த கொடுத்துட்டா.
ஆனந்த், சாரி ஆனந்த், காலையில் வந்தீங்க, பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்.
இந்தா.
இந்த தான் வருது இல்லை, காட்டுது இல்லைல்ல.
இப்பதான் காட்டுது.
மூஞ்ச பாரு.
இவ்வளோ காட்டுது. பாட்டு கேக்குது.
இத்தனை ஏ சவுண்டு கம்மி பண்ண. வணக்கம் பிரியா. ஆனந்த் சாப்பிட்டாச்சா?
ஆ, இப்பதான் காட்டுது.
எங்கள் ஊர் பனை மரத்தை பாருங்க. ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேயே எங்கள் ஊரில் தான் பனை மரம் நிறையா இருக்கும்.
ஆனந்தனா ஹாய்.
தெரியுதுங்களா?
கம்மியா இருக்கு. சவுண்டு கம்மியா இருக்கா?
சவுண்டு கம்மியாக இருக்கா?
ம்.
மைக் எங்க கல் இருக்கிறீங்களா? ஆமாம் ஆமாம், கல் இறக்கிட்டு டயரில் உட்காந்துருக்கோம்.
அயல்ல போடு.
மா மாதுளை ஜூஸு சூப்பர்மா. நீ சூப்பருன்னு சொல்கிற, அதில் கமாண்டை பற்றியா கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க சுப்புவும் அந்த சிவாவும்.
ஐயோ, சுத்துது.
இங்கே டவர் கிடைக்கல, சவுண்டு கேட்கவில்லை.
தள்ளி நில்லு கூட.
சவுண்டு கேட்கலையா? டவர் ப்ராப்ளம் ஆகி. இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா ஆனந்த்?
ஆ, இப்ப கேக்குது.
ஏ சவுண்டு கம்மி பண்ணல. இப்போ கேட்குதா? சவுண்டு கம்மி பண்ணல.
ம்.
நீ ஊமை படம் பாரு.
சரி, அதான்
தித்திக்கும் செங்கமே.
சூப்பரா இருக்கு. ஏன்?
பரமக்குடி என்ன பண்ணுறீங்க? அச்சோப்பா.
ஆனந்த் நீங்கள் போகுமே நான் வந்தேன், வந்து கூப்பிட்டேன். ஆனந்த் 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 நான் அதுக்குள்ளேயும் போயிட்டு எனக்கு என்ன தெரியும்? நாங்கள் செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு
அக்கானே சொல்லுங்க. கீழ சொல்லியிருக்கா.
அவங்க வந்து அக்கான்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, அப்படியா?
அவங்க ஐடி அன்பின் பாதையில். இப்போ சொல்லு, அவங்க அக்காவா தம்பியான்னு, இல்லை அண்ணாவா அக்காவான்னு.
ம். சிஸ்டரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மூஞ்சிய பாரு.
பிரதரா?
என்னாச்சு ஃப்ரெண்ட்ஸ், யாரையும் காணோம் தெரியலையே. ராஜேஷ் கண்ணன் வாங்க வாங்க சார், நல்லா இருக்கீங்களா?
ராஜேஷ் கண்ணன்.
இங்கே நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது, யாரையும் காணோம், என்னாச்சுன்னு தெரில.
ஆனந்த் அண்ணா.
இப்போ இந்த ஓக்கு தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். குடிக்கவே தண்ணி இல்லை, இதில் செடிக்கா? குடிக்கிறது எப்போ வேணாலும் குடிச்சிக்கலாம். அதுக்காக செடி வந்துட்டு என்ன பண்ணும்? நம்ம எங்கிட்டாச்சும் தேடி போய் தண்ணி பிடிச்சி குடிச்சிக்குவோம். பட் வந்துட்டு செடி எங்கே போகும்? அங்கே வானம் போகிறது தெரியுதா? மேகம் மூட்டங்கள்.
ம், தெரியுது.
தெரிஞ்சு குடிக்கவே தண்ணி இல்லை. நீங்கள் எந்த ஊர்? குடிக்க இங்கே ராம்நாடுலேருந்து அனுப்பவா தண்ணி? எங்களை பார்த்தா மனுஷங்களா தெரியலையா? ஏப்பா மனுஷங்கனால தான் அக்கா தங்கச்சியா அண்ணா தம்பியான்னு கேட்டோம், சரிங்களா? Buck buck buck. ஏய் இது யாரு சொல்லுவா? அன்பின் பாதையில் கலையா? பரமக்குடியிலேருந்து பேசுறது துபாய்க்கு கேட்குது. நான் இது உலக அதிசயம் தான். ஆமலை பனை மரத்தின் கீழே இரு பால் குடித்தாலும் கல் என்று தான் சொல்லுவாங்க. பக்கத்தில் தெரியும். ஆமாம், இந்த கொஞ்சம் எங்களை வந்துட்டு கல்லடி கல் குடிக்கிறோன்னு சொல்கிறீங்க எல்லாரும். இதுலேருந்து உங்கள் ஆன்ட்டி உங்கள் பாட்டி போயிட்டாங்க. எனக்கு கோவம் வந்து எனக்கு சார்ஜ் வேற இல்லைல்ல. ஏ உன் பேக்கில் வண்டி சாவி இருக்கு. ஆ லைட்டு போடு, மூடி வண்டி போடு, சாவி எடு.
மேல போகுது வானத்துக்குள்ள. இருங்க வரேன்.
சவுண்டு ரொம்ப லோவா இருக்கு. அது போக சுத்துது ஜோ. இது அது பேர் என்ன?
என்னது?
கமெண்ட் படி.
ஏன் எங்கே போறீங்க? என்ன பிஸ் எங்கே போற? சவுண்ட் ரொம்ப லோவாக இருக்கு. அது போக சுத்துது ஜோ அப்படின்னு ஆனந்தண்ணா சொல்கிறாங்க. இந்த இருட்டை பார்த்து என்ன பண்சி? ஸ்பேனர் பாய் இருக்கீங்களா? பேசுவது சரி ஜோ, ஒய் சைலண்ட் அப்படின்னு கேட்குறாங்க. சவுண்ட் இல்லை. சரி போகலாம், பின்பு சந்திப்போம், பாய் ஜோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஓகே ஜோ, சூப்பர் ஜோ. தோப்பு தென்னந்தோப்பு. சொல்லிட்டு வா. அது ஏ காட்டிட்டு
என்ன தங்கி போய் லூஸ். உனக்கு வேணும்னா அந்த செடி போய் புடிங்கிட்டு வர சொல்லு. இல்லை, நீங்க படிப்பது யாரோ?
அந்த யாரோ வெங்கட்டுன்னு ஒருத்தர், அதை இது பண்ணு.
என்னது?
வெங்கட்டுன்னு என்னமோ இந்த சேனல் என்னமோ சொல்கிறேன். பேட் இது.
இந்த இருட்டை பார்த்து என்ன பண்ண, இப்படி ஒரு சேனலை பார்த்து என்னத்தை கிழிக்க போகிறான்?
அதை உன்கிட்ட காட்டிட்டு.
ஃபஸ்ட்டு உன் கண்ணை ஃபஸ்ட்டு செக் பண்ணு, சரியா? இது இருட்டா? அறிவு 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 அறிவு. இது இருட்டான்னு கேட்டேன்.
ஏய், என்ன நீ வாடுங்க பேசிட்டு.
அமைதியர். செக் பண்ணிட்டு நீ என்னத்தையும் போய் கிளி. ஜோ ஐ சைலண்ட். பேசுகிறேன் பேசுகிறேன், பேசிட்டு இருக்கோம்.